உமா, எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்குது?
இது இது வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இந்த குமாரசாமி அண்ணன் நாற்பதாயிரம் கொடுக்க இருக்காரு, கொடுத்தாரா?
ஆ, அவர் கொடுத்துட்டாரு.
அப்புறம் நடராஜனே ஐம்பதாயிரம் கொடுக்க இருக்குது.
ஆ ஆ, அவரும் கொடுத்துட்டாரு. மற்றது கந்தசாமி அண்ணா வந்து வட்டி முதலுமா சேர்த்தே கொடுத்துட்டாரு.
ஆ சரி, இப்போ எவ்வளோ ஃபுல்லாக பேலன்ஸ் இருக்குது அக்கௌண்ட்டில்?
இன்னும் ஒரு பன்னெண்டு கோடி இருந்துச்சு. இப்போ வட்டி காசெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு கோடி இருக்கும். இன்னைக்கு வட்டி காசை பாருங்கள், கேஷாக கொடுத்துட்டாங்க. அதை மார்க் பண்ணணுன்னு தான் நோட் புக்கோடு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட கூப்பிட்டீங்க. சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கண்ணே, நான் அதை டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் சொல்கிறேன். இருங்க, நான் பாட்டு.
உமா, யார் வந்து இந்த நேரம்?
பெரியத்தான் வந்திருக்காரு.
பிரியா தானா? ஐயோ, வாங்கண்ணா.
என்னடா இந்த நேரம் டைம் என்னடா இப்போ சாப்பிட்ற?
தலைக்கு மேலே வேலை, எவனும் வேலையும் செய்கிறான் இல்லை, அவனுங்களும் மேய்க்கவே எனக்கு சரியாக இருக்குது.
என்னென்றால் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உண்டு.
என்ன?
இவன் மூணு சின்னவன் இருக்கான்ல, மூன்றாவது.
ஆமாம் நம்ம
ஓ, அவன் வந்து இப்போ இதில் டாக்டருக்கு எடுபட்டிருக்கான்.
சார் படிக்கிற முடியலையா?
ம் மற்றவங்கள தான் ஒரு நாளைக்கு கொண்டு வந்துட்டேன், மேலே வந்துட்டேன். இவன் கடைசி தானடா தம்பி. எனக்கு இப்போ ஒரு பத்து லட்சம் தாண்டா தேவைப்படுது. சரியே, அந்த பத்து என்ன அவனுக்கு இப்போ பத்து லட்சம் ரூபா கட்ட சொல்லி சொல்கிறாங்க. அதான் இப்போ என்னட்டு ஒன்றும் இல்லை, கையிலையும் இல்லை, எல்லாம் கொண்டிகிட்டே இருந்த எல்லாம் பண்ணிட்டேன், எல்லாம் பிள்ளைகளுக்காக தானே எல்லாம் செஞ்சிட்டேன். நான் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன் நான். ஆனால் என்ன செய்கிறது, இப்போ ஏதாவது செய்யணுமேன்றதான். சரி, கொஞ்சம் நீ வசதியாக இருக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
எங்கன்னா நான் வசதியாக இருக்கிறேன். வரப்போக்குள்ள பார்த்து தானே வெளியே கார் இருக்குது, ஒரு மாசமா அப்படியே இருக்குது. அதை செய்யறதுக்கே ஒரு லட்சம் கேட்குறான். வீட்டு வாடகை கட்டலை, இன்னும் ரெண்டு மாசம் ஆகுது. பாரு, பருப்பு கறியை தின்னுக்கிட்டு இருக்கேன் நான்.
சரி, இப்போ ஏதோ கொஞ்சம் கூட உன்னால் முடியாதாடா?
என் பொண்டாட்டி கழுத்தை பாரு, அதில் நகை கூட இல்லாமல் இருக்குது. எடுத்து ஒளிச்சு வைடி.
வேற. சரி, சரி, நான் வந்துட்டு போனதை என் பிள்ளைகளுக்கோ என் மனசுக்கோ சொல்லாத. என்றால் அதுகள் சொன்னதுகள் எந்த நிலைமை வந்தாலும் உன்னோட சொந்த திட்டம் மட்டும் வாய வச்சிடாதேப்பான்னு சொல்லி சொன்னதுகள். நான் மனசு கேட்காம வந்துட்டேன். சரியே, ரெண்டாத பிரச்சனை இல்லை.
சரிண்ணா.
ஏதாவது குடிக்கிறீங்களா அத்தான்?
இல்லைம்மா.
இல்லை இல்லை, அவர் குடிச்சிட்டு தான் வந்தார். நீ போய் தண்ணி இருந்தால் கொண்டாந்து கொடு அண்ணாக்கு.
ரொம்ப சந்தோஷம்டா.
ஓகேண்ணா, போயிட்டு வாங்க.
ஓகேடா தம்பி, நல்லா இரு, நல்லா இருக்கிறா தம்பி.
கதவு பூட்டியா?
அதெல்லாம் பூட்டி போயிட்டாரு.
போயிட்டாரா? அப்பாடா,
ஏங்க இப்படி பண்றீங்க? புள்ள படிப்பு செலவுக்காக பத்து லட்சம் தானே கேட்டாரு, கொடுத்துருக்கலாம்ல அந்த காசுல இருந்து.
பத்து லட்சம் பாரு, பத்து லட்சம் கேட்டு என்கிட்ட வந்திருக்காரு. அதுவும் அவரோட பிள்ளைக்கு மூணாவது டாக்டர் படிக்கிறாங்க. டாக்டர் ரெண்டு பேர் படிச்சுட்டாங்க. இப்போ இவனும் படிக்க வைப்பா. நான் கொடுத்த பத்து லட்சத்தில் படிக்க வச்சோன்னு வை, மூணு பேரும் ஆலமரம் மாதிரி வந்து நிற்பானுங்க. இவங்களெல்லாம் வளர விடக்கூடாது, இப்படியே தான் வச்சிருக்கணும்.
ஏன் அண்ணன் தம்பிங்களுக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க?
உங்கள் அண்ணன் தம்பிங்க வந்து அடிமை மாதிரி எனக்கு. நான் அவங்களுக்கு காசை அள்ளி கொடுக்கல, கிள்ளி தான் கொடுத்துருக்கேன். நான் சொல்றதை கேட்டுட்டு வாலாட்டிக்கிட்டு இருப்பானுங்க. நீ போவ தானே கல்யாணத்துங்களுக்கு போகிற நேரம் நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதா இல்லையா? அந்த மரியாதை எப்படி வந்துச்சு? என்னையால.
பாவங்க அந்த மனுஷன் போகும்போது முகமே மாறிடுச்சு. ஆனா போகும்போது சொன்னாரு பாத்தீங்களா நல்லாருன்னு, அதுதான் அவரு. இந்த நிலைமை இப்படியே விட்டுறாது. நாளைக்கு நீங்க போயிட்டு அவர்கிட்ட கேட்க வேண்டிய நிலைமை வந்து என்ன பண்ணுவீங்க?
போவேன். அந்த ஆள் ஒரு பைத்தியம் முட்டா. நான் போய் கேட்டா அவர் எனக்கு தருவாரு.
என்னமாச்சும் செஞ்சுட்டு கிடைங்க, சாப்பிட்டு தொலைங்க.
கடனை வாங்கினா கொடுக்கணுமா என்ன? அப்படி என்ன சட்டமா இருக்குது? சரிதான், போடி போ.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை.